இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு எதிர்க்கட்சித் தலைவர் Rahul Gandhi தலைமையில் நடைபெற்ற பாரத் ஜோடோ யாத்திரையில் சாவர்கர் குறித்து அவதூறு கருத்தை பரப்பியதாக Rahul Gandhi மீது நிர்பேந்திர பாண்டே என்பவர் லக்னோவில் புகார் அளித்திருந்தார். இது தொடர்பாக Rahul Gandhi நேரில் ஆஜராகும்படி லக்னோ மாவட்ட நீதிமன்றம் சம்மன் அனுப்பியது. இந்த சம்மனை எதிர்த்து Rahul Gandhi தொடுத்த மனுவை அலகாபாத் உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்திருந்த நிலையில் அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் Rahul Gandhi சார்பில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இந்த வழக்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தீபன்கர் தத்தா மற்றும் மன்மோகன் ஆகியோர் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் நமது சுதந்திர போராட்ட வீரர்கள் பற்றியும் நாட்டின் வரலாற்று பற்றியும் எதுவும் தெரியாமல் இப்படி பொறுப்பற்ற முறையில் ஒரு பெரிய கட்சியின் தலைவர் கருத்து தெரிவிப்பது முறையல்ல என நீதிபதிகள் கண்டித்தனர். மேலும் இந்த நாட்டின் முன்னாள் பிரதமரும் உங்கள் பாட்டியுமான இந்திரா காந்தி சாவர்கரை புகழ்ந்து கடிதம் எழுதியுள்ளது உங்களுக்கு தெரியுமா? மகாத்மா காந்தி கூட ஆங்கிலேயருக்கு எழுதிய கடிதம் ஒன்றில் your faithful servant, அதாவது உங்கள் நம்பிக்கைக்குரிய சேவகன் என்று எழுதியுள்ளார். அதாவது உங்களுக்கு தெரியுமா? மகாத்மா காந்தி இப்படி எழுதியதற்காக ஆங்கிலேயர் வேலையாள் என எடுத்துக்கொள்ள முடியுமா? மகாராஷ்டிரா மாநிலத்தில் சாவர்கரை வழிபட்டு வருகின்றனர். உங்களது இது போன்ற கருத்தை அனுமதித்தால் வரும் காலங்களில் நமது தேசத்தந்தை மகாத்மா காந்தியையும் தவறாக பேச வழிவகுக்கும். இந்த ஒரு முறை உங்களுக்கு விலக்களிக்கிறோம். அதே வேளையில் இனிமேல் எந்த சுதந்திர போராட்ட வீரர்கள் பற்றியும் இதுபோன்ற அவதூறு கருத்துக்களை பேசக்கூடாது என்று தடை விதிக்கப்படுகிறது. அதையும் மீறி நீங்கள் பேசினால் உச்சநீதிமன்றம் தாமாக முன்வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்துவோம் என உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கடுமையாக எச்சரித்தனர். இதைத் தொடர்ந்து அலகாபாத் உயர்நீதிமன்றத்தின் உத்தரவிற்கு இடைக்கால தடை விதிப்பதாகவும் உத்தரவிட்டனர். இதனைத் தொடர்ந்து மே ஒன்பதாம் தேதி நேரில் ஆஜராகும்படி லக்னோ நீதிமன்றம் Rahul காந்திக்கு சம்மன் அனுப்பியுள்ளது. மேலும் தகவலுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் ஹாக் நியூஸுடன்.